இந்த பழக்கம், அதாவது நல்லவர்களுடைய நல்ல நோக்கங்கள் நாம் கெடுதியாக விமர்சிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டால், கொள்கை அளவில் அல்ல, நோக்கங்களை கெடுதியாக விமர்சிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டால் அது எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல ஒருவருடைய கொள்கை விஷயத்தில் நாம் சரியான அறிவில்லாமல், சரியான தெளிவில்லாமல், அதுக்கான தேவை இல்லாமல் வழிகேடு, குஃபுர் போன்ற வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தினால் அது எங்களை எவ்வளவு பாதிக்கும் என்பது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொல்லி காட்டுகிறார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே 60வது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி எப்படி என்று சொன்னால், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயும் அம்ரஇன் கால லி அஹிஹி யா காஃபிர் ஃபகத் பாஅ பிஹிமா ஃபகத் பாஅ பிஹா அஹதுஹுமா இன் கான கமா கால வ இல்லா ரஜஅத் அலைஹி. அதாவது எந்த ஒரு மனிதராவது தன் சகோதரரை பார்த்து யா காஃபிர், காஃபிரே அப்படி என்று சொல்லி தன் சகோதரரை பார்த்து சொன்னார். அப்படின்னா முஸ்லிமான சகோதரரை பார்த்து காஃபிரே என்று சொல்லிவிட்டால் ஃபகத் பாஅ பிஹா அஹதுஹுமா, இருவரில் ஒருவர் அந்த குஃப்ரின் பக்கம் போய்விட்டார் என்று அர்த்தம். அதுல சொன்னவர் அல்லது யாருக்கு சொல்லப்பட்டவர், ரெண்டு பேர்ல ஒருவர் குஃபர். இன்கான கமா கால், அவர் சொன்னது போல இருந்தால் அவர் காஃபிர். யாரு எவருக்கு சொல்லப்பட்டதோ அவர் காஃபிர் என்ற இடத்துல இருக்கிறாரு. வ இல்லா ரஜஅத் அலைஹி, இல்லை என்றால் சொன்னவர் காஃபிர் என்கிற நிலையை அடைகிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் ஒருவர் என்னென்ன வகையிலெல்லாம் காஃபிராகுவார், குஃபருடைய நிலைமை அடைவார் என்பதில் ஒருவரை குஃபரின் மூலம் விமர்சிப்பதும் அடங்கும். குஃபுராகுவதற்கு குஃபருடைய வேலைகள் செய்வது அடங்குவதைப் போல, குஃபருடைய செயல்பாடுகள் செய்வது அடங்குவதைப் போல, இன்னொன்று என்ன, ஒருவரை காஃபிர் என்று சொல்வதும் இன்னொருவரை குஃபரில் கொண்டு போய் சேர்த்துவிடும். அப்படின்னு நம்ம அதை எவ்வளவு கவனமா இருக்கணும். ஒருவரை காஃபிர் என்று சொல்வது நம்ம கொள்கை அளவில் சரியாக இருந்து, மார்க்க அளவில் சரியாக இருந்து, எல்லா பேணுதலோடு இருந்தாலும் இன்னொருவரை காஃபிர் என்று சொல்வது அவரை குஃபர்ல கொண்டு போய் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அதே போல இன்னொரு செய்தியில், இதே போன்ற இன்னொரு செய்தியில், பில் ஃபிஸ்க் யா ஃபாசிக், ஏ பாவியே என்று சொன்னால், அதே மாதிரி இருவரில் ஒருவர் என்ன செய்கிறார், பாவி என்ற நிலையை அடைகிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நாங்க ஒருவரை இவர் குஃப்ர்ல உள்ளவர், இவர் தலாலத்தில் உள்ளவர், இது வழிகேடு, இது என்னது, இவர் ஒரு முபத்ததியா அப்படின்னு நம்ம சொல்ல வருகிறோம் என்று சொன்னால் பல நிபந்தனைகள் அதற்கு இருக்கிறது என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது சம்பந்தமான இந்த இடத்துல அதனுடைய ஷுரூத்துகள் என்ன, நிபந்தனைகள் என்ன, மவானியாகல் என்ன, அதாவது அதை தடுப்பதற்கான காரணங்கள் என்பதை பற்றி நான் இந்த இடத்துல பேச வரவில்லை. மாற்றமாக நாங்கள் அந்த விஷயத்தில் ஒரு பேணுதலை கடைபிடிக்க வேண்டும். அதுல ஒரு பேணுதலை கடைபிடிக்க வேண்டும். இயன்ற அளவுக்கு நமக்கு அவரை பற்றி தெரியாதா, அந்த விஷயங்களை பற்றி தெரியாதா, ஒன்று சொல்லலாம். நம்ம இந்த செயல்பாடு ஷிர்க், இந்த செயல்பாடு குஃப்ர், இந்த செயல்பாடு பித்அத், இந்த செயல்பாடு சுன்னா, இதை நான் படிச்சு வச்சுக்கிறேன். செய்யறவரை பற்றிய தீர்ப்பு நம்ம இயன்ற அளவுக்கு என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்? முதலாவது அதை பற்றி நம்மளுக்குரிய தெளிவு இல்லை. இரண்டாவது அதற்கான அவசியம் எனக்கு இல்லை, அதற்கான அவசியமும் எனக்கு இல்லை. ஒரு அவசியம் எப்பொழுது ஏற்படும்? ஒருவர் மார்க்கத்துக்கு முரணான செயல்களை மார்க்கம் என்று சொல்லி சமுதாயத்திலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை நம்ம விளங்கப்படுத்த வேண்டிய கட்டம் இருக்கிறது. நான் அதை குஃப்ரு ஷிர்கு பித்அத்துன்னு விளங்கப்படுத்திட்டேன், தேவையொன்று இல்லை. நான் அது என்னன்னு விளங்கப்படுத்தி முடித்து விட்டேன். என்றைக்கு அவரை பற்றி நான் பேச வேண்டி ஏற்படும் என்றால், யாருமே பேசவில்லை, சமுதாயத்திலே பொறுப்பில் உள்ளவர்களும் அதை பற்றி என்ன செய்யவில்லை, பேசவில்லை, இஸ்லாமிய அறிஞர்களும் அதை பற்றி பேசவில்லை, நாம் பேசித்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டம் இருந்தால் அப்ப நம்ம நிர்பந்திக்கப்படுகிறோம் என்றாவது சொல்லலாம். அந்த எதுவும் இல்லாமல் நம்ம சிம்பிளாக என்ன எடுத்துடுறோம் தெரியுமா? இந்த குஃபுர் ஷிர்க் பித்அத் என்ற வார்த்தைகளை எல்லாரும், இதுல யாரும் விதிவிலக்கல்ல, இதுல எல்லோரும் என்று சொல்வது நான் சொல்ல வர ஒரு அமைப்பினர் என்று, எல்லா அமைப்பினரும் இந்த விஷயத்துல என்ன செஞ்சிடறாங்க, கொஞ்சம் அவசரப்படக்கூடிய ஒரு தன்மை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, இந்த விஷயத்துல நாம ஒரு பேணுதலை கையாள வேண்டும். இது ஒன்று. அதே போல தனிப்பட்ட ரீதியான சொந்த விஷயங்களில் நம்ம அவசரப்பட்டு தீர்ப்பு சொல்லுதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்ய சொல்லுவாங்க. அப்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஏழைகளாக இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்களே, அவங்க தங்களால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு வந்து தர்மம் செய்வாங்க ரசூலுல்லாஹ். பெரியவர்கள் இருக்கிற நேரத்துல சின்ன தர்மங்களுக்கு நம்ம எப்பயும் யோசிப்போம். ஒரு பெரிய ஒரு மஜ்லிஸ் நடக்குது, பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் கோடிக்கணக்கில் எடுத்து போடுறாங்க. அப்போ ஒருத்தர் இருக்கிறார், அவர் 100 ரூபா கொடுக்க வைக்கப்படுவார். ஏன் அந்த இடத்துல ஒரு மாதிரி இருக்க மாட்டேன். இப்போ இந்த மாதிரி செலவழிச்ச உடனேயே முனாஃபிக்கள் என்ன சொன்னாங்கண்டா, இது அல்லாவுக்கு இந்த 100 ரூபாயில என்ன தேவைக்கும்ன்ற மாதிரி பேசினாங்க முனாஃபிக்கள். இந்த என்ன இந்த சின்ன விஷயத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்களே, இதுல என்ன தேவை இருக்குது, இது என்ன செஞ்சிட போகுது அப்படின்னு பேசினார்கள் முனாஃபிக்குகள். ஏதாவது பெருசா செலவழிச்சாங்கன்னா அவங்க முகஸ்துதிக்காக செலவழிக்கிறாங்கன்னு சொன்னாங்க, முகஸ்துதிக்காக செலவழிக்கிறார்கள் சொன்னார்கள். நீங்க செலவழிங்க, ஏதாவது சாப்பாடு கொடுங்க, உணவு கொடுங்க என்று சொன்னா, அல்லாவே உணவு கொடுக்க விரும்பாதவங்களுக்கு நான் ஏன் உணவு கொடுக்கணும்னு கேட்டாங்க. இது யாரு? முனாஃபிக்குகள். எந்த இதுல வந்தாலும் தானும் செய்வதில்லை, விமர்சிப்பதிலும் என்ன செய்தார்கள், கவனமாக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்ற நேரத்தில் என்ன சொன்னான்னா, இவர்கள் பரிகசிக்கிறார்கள். யாரை தெரியுமா? வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹ்தஹும், தங்களுக்குள்ள முயற்சியை தவிர வேற எதுவும் இல்லாமல் தங்களுக்குள்ளதை செய்யறாங்களே, அவர்களை பார்த்து இவர்கள் பரிகசிக்கிறார்கள். சஹிரல்லாஹு மின்ஹும், அல்லாஹ் அவர்களை பரிகசிக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களை, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தீர்ப்பு என்ற விஷயத்தில் ஒரு செயல்பாட்டுடைய தீர்ப்பு எங்களுக்கு தெளிவா இருக்கும். குர்ஆன்ல சொன்னாலே இருக்குது, குர்ஆன்ல இது கூடாது இது கூடும், ஹதீஸ்ல இது கூடாது கூடும் என்று இருக்குது. அது கொள்கையாகவும் இருக்கலாம், சொந்த விஷயங்களாகவும் இருக்கலாம். ஆனால் ஒருவருக்குரிய தீர்ப்பு இருக்குது, இவர் காஃபிர், இவர் முப்ததி, இவர் வந்து ஃபாசிக் அப்படி நம்ம சொல்லக்கூடிய தீர்ப்பு இருக்கிறது. இது குர்ஆன் சொன்னால இல்ல.
அது குர்ஆன் சுன்னால இல்லை, இவர் காஃபிரா இவர் ஃபாசிகா, அதை பற்றிய சரியான நடைமுறைகள் எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம அதுக்கு என்ன செய்யக்கூடாது, அவசரப்படக்கூடாது. இதை நம்ம விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் எங்களை என்ன செய்கிறது என்று சொன்னால், ஒன்றில் மனோ இச்சை என்ன செய்யுது, எங்களை மிகைக்க வைக்குது, அல்லது சுய சிந்தனைகள் எங்களை மிகைக்க வைக்குது. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், உலகத்துல மார்க்கத்துக்கு முரணான எல்லா விஷயங்களுக்கும் ரெண்டே ரெண்டு தான் காரணம். ஒன்று தக்தீமுர் ரஅய் அல சுன்னா, சுன்னா வந்திருக்க நமது சுய முடிவுகளை என்ன செய்வது, அதுக்கு மேலால சொல்றது. எனக்கு படக்கூடிய ஒரு கருத்தை, எனக்கு படக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை சுன்னா ஒரு விஷயம் சொல்லுது, குர்ஆன் ஒரு விஷயம் சொல்லுது, சுன்னா ஒரு விஷயம் சொல்லுது, எனக்கு ஒரு சிந்தனை என்ன செய்யுது படுகிறது, அதற்காக வேண்டி நான் என்ன செய்ய அதை முற்படுத்தி இதுக்கு மாற்று விளக்கம் சொல்றது. இந்த அடிப்படையில தவறுகள் உண்டாயிடுச்சு. இரண்டாவது தக்தீமுல் ஹவா அலல் அக்ல், புத்தி ஒரு விஷயத்தை சொல்லுது, இது சரி இது பிள்ளை என்று இருந்தும் மனோ இச்சையை அதுக்கு மேலால முற்படுத்துறது. திருடக்கூடாது புத்தி சொல்லுது, மனோ இச்சை என்ன சொல்லுது, திருடு, விளங்கிட்டானே, இது ஹராம் அதான் சொல்லுது, இது வந்து மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயல் அக்கல் சொல்லும். ஆனா மனோ இச்சை என்ன சொல்லும், செய், உன நிலைமை அப்படி. எனவே ஒன்றில் ஷஹ்வா அல்லது சுப்ஹா, அதாவது மனோ இச்சை அல்லது ஒரு விஷயத்திலே உள்ள ஐயம், சொந்த கருத்து, இது ரெண்டு தான் மார்க்கத்தில் உள்ள எல்லா தவறுகளுக்கும் என்னது காரணமாக அமைகிறது என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே எப்பொழுதும் எது தெளிவாக சொல்லப்பட்டதோ அந்த விஷயத்துல மட்டும் நம்ம தீர்ப்பு சொல்லிட்டு இவர் என்ன நிலைமையில இருக்கிறார் என்ற விஷயத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, என்றைக்கும் அவசரப்படக்கூடாது. அதற்காக வேண்டி அப்படி சொல்லவே கூடாது நான் சொல்ல வரல. இந்த சமுதாயத்தில் விளங்கப்படுத்தப்பட வேண்டியவர்கள் விளங்கப்படுத்தப்பட வேண்டும், அடையாளப்படுத்தப்பட வேண்டியவர்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அதுல நம்ம என்ன செய்யக்கூடாது, மிதமிஞ்சி போகக்கூடாது. அல்லது நமது பொறுப்பில்லாத விஷயங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, அதில் நம்ம தலையிட்டு கொண்டிருக்க கூடாது. நாளைக்கு அது எங்களை என்ன செய்யும், எங்களது அமல்களை, எங்களது தீனை அது நாளைக்கு பாதிக்கின்ற இடத்திற்கு அமையும்.